இசைஞானி இளையராஜா London ராயல் பிலார்மோனிக் இசைக்குழுவுடன் வேலியன்ட் சிம்பொனியை அரங்கேற்றியுள்ளார்.
london இல் நடைபெற்ற இசை நிகழ்ச்சியில் ராயல் பிலார்மோனிக் இசைக்குழுவினருடன் இணைந்து வேலியன்ட் என்ற தனது முதல் சிம்பொனியை இளையராஜா அரங்கேற்றியுள்ளார். இளையராஜா மேடைக்கு வந்ததும் ரசிகர்களின் உற்சாக வரவேற்பால் அரங்கமே அதிர்ந்தது. ஒன்றரை மணி நேரம் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிம்பொனி மட்டும் நாற்பத்தைந்து நிமிடத்திற்கு அரங்கேற்றம் செய்யப்பட்டது.
For the maestro, for Mikel Toms, the Royal Symphony Concert Orchestra, London Voices, who you heard earlier on, and most of all, for yourself, what an amazing audience. Thank you.
London Apollo அரங்கத்தில் நூற்று இருபதுக்கும் மேற்பட்ட இசைக்கலைஞர்களின் கருவிகளையும் தன்னுடைய கை அசைவினால் வாசிக்க வைத்து இந்திய நேரப்படி நள்ளிரவு பனிரெண்டு முப்பது மணிக்கு வேலியன்ட் சிம்பொனியை அரங்கேற்றம் செய்தார் இளையராஜா. ரசிகர்கள் மெய்மறந்து இதனை கண்டும் கேட்டும் ரசித்தனர். இசைக்கருவிகளில் ஆழ்ந்த அமைதியுடன் அடர்ந்திருக்கும் சப்தங்கள் ஒவ்வொன்றாக விடுதலை பெற்று வெளியேறி அந்த இசை மெல்லமாய் காற்றில் கலந்து வியாபித்து அனைவரையும் ஆட்கொண்டது. திரைப்பட இசைப்பணிகளில் எந்த பாதிப்பும் இல்லாமல் முப்பத்தைந்து நாட்களில் சிம்பொனியை எழுதி முடித்திருப்பதாக கடந்த ஆண்டு அவர் அறிவித்த போதே எதிர்பார்ப்பு எகிரியது. ஆயிரம் திரைப்படங்களுக்கு மேல் இசையமைத்த இளையராஜா வீரம் மிக்கவர் என்று பொருள் தரும் வேலியன்ட் என்ற சிம்பொனி இசையை அரங்கேற்றி உலக அரங்கில் இந்தியாவிற்கே பெருமை தேடி தந்துள்ளார். சிம்பொனியை அரங்கேற்றிய இளையராஜா அது குறித்து கூறும்போது, சிம்பொனி அரங்கேற்றம் குறித்து விவரிக்க வார்த்தைகளே இல்லை என்று நெகிழ்ச்சியுடன் தெரிவித்தார். சிம்பொனி இசையை அரங்கேற்றம் செய்த முதல் இந்தியர் என்ற சாதனையை படைத்துள்ளார் இசைஞானி இளையராஜா.
First of all, for yourself, what an amazing audience. Thank you.